அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசி நாள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி ஏற்கனவே காலையில் வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரத்தை எல்லாருமே நிச்சயமாக பயன்படுத்தியிருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய 11 மணிலேருந்து 11:59 பவர்ஃபுல்லான 59 நிமிஷம். இந்த நேரத்தில் யாருமே எக்காரணம் கொண்டும் தவற விடக்கூடாது. எல்லாருமே ஆஃபீஸ்க்கெலாம் போயிட்டு வந்து வீட்டில் மனசு ரிலாக்ஸ்டாக நிம்மதியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, என்ன விஷயங்கள் வேணுமோ அதை நம்ம எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், அப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப எந்த மெத்தடாக இருந்தாலுமே நீங்கள் எழுதக்கூடிய 2 சீக்ரெட் நம்பர் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சீக்ரெட் எண்களானது நீங்கள் இதை எழுதி இதை மனசுக்குள்ளே ஒரு தடவை வேண்டிக்கிட்டால் போதும், நிச்சயம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தியே தீருங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்துடைய விதி. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சீக்ரெட் எண்கள் தான் என்னங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளுக்காக நம்முடைய சேனலில் நம்ம நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கோம். ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாமே பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் தான் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லா முறைகளையும் பயன்படுத்தி உங்கள் மனசுக்குள்ளே உங்களுடைய ஆசைகள், கனவுகள், இந்த ஒரு விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த போர்ட்டல் தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு நாள். காலையில் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க 11 மணிலேருந்து அந்த 11:11க்குள்ளே. அதே மாதிரி ராத்திரி வரக்கூடிய 11 மணிலேருந்து 11:11 அல்லது 11 மணி 59 நிமிஷம் 12 மணிக்கு முன்னாடி கரெக்டாக அந்த 11 to 11:59 இந்த ஒரு நேரத்தை கரெக்டாக சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம சொல்லுகின்ற முறையில் அந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் நீங்கள் கேட்டு பாருங்கள். கூடவே இந்த 2 சீக்ரெட் எண்களையும் நம்ம எழுதுகிறப்ப நீங்கள் நினச்ச காரியங்கள் அப்படியே நடக்கும். அப்படிப்பட்ட சீக்ரெட் என்னுடைய ஒரு பதிவு தான். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு பேலீஃப் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் இந்த பதிவை ஒரு மாலை நேரத்துக்கு அப்புறம் கூட பார்க்கலாம். பேச்சுலர்ஸாக இருக்கலாம். எங்ககிட்ட இது மாதிரி பேலீஃப் இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. எப்பயும் போல் மேனிஃபெஸ்டேஷனுக்கு நம்ம ஒரு பேப்பர் எடுத்து பண்ணுவோம் பாருங்கள். அதே மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு ஒரே ஒரு விஷயங்கள் உங்களுக்கு என்ன ஒரு விஷ் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். பிரியாணி இலையாக இருந்தால் கிழிசல் இல்லாத ஒரு பிரியாணி இலை, நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கிட்டு அதில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ளூ கலர் இல்லாட்டி க்ரீன் கலர் ஸ்கெட்சு இல்லாட்டி பேனா அப்படி எதுவாக இருந்தாலுமே, ஏன்னா இப்போ பேனாலெல்லாம் நம்ம எழுதுகிறப்ப டக்குன்னு அந்த பிரியாணிகளை கிழிஞ்சிரும். அதுக்காக தான் ஸ்கெட்ச் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அப்படி இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலர் நீங்கள் உபயோகப்படுத்திட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வேணுமோ, என்ன நடக்கணுமோ, எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம், ஒரு கோல், அதை மட்டும் மனசில் நினச்சிட்டு அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி மனசுக்குள்ளே ஒரு கற்பனைகள் பண்ணி அது நடந்து முடிஞ்சிருச்சு, thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட முன்வைக்கிறீங்க. இப்போ பிரியாணி இலையில் நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல பாசிட்டிவான நல்ல ஒரு வைப்ரேஷனான உள்ள ஒரு சென்டென்ஸ் எழுதணும். அதாவது ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கணும் நமக்கு. அதே நேரம் கரெக்டாக அந்த யூனிவர்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குறப்ப நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு வார்த்தைகளை, ஒரு பாசிட்டிவிட்டியோட எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சொற்கள் அது மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் வந்து ஒரு சின்னதான ஒரு சென்டென்ஸை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ எழுதி முடித்ததுக்கு அப்புறமேட்டு அந்த பிரியாணி இலைக்கு அந்த பின்புறம், அதாவது அடுத்த பேஜ், இப்போ நீங்கள் ஒரு பேப்பரை தான் உபயோகப்படுத்திருக்கீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் உங்களோட வேண்டுதலை வைக்கிறீங்க, அதற்கு கீழே நீங்கள் எழுதிக்கலாம். பிரியாணி இலையில் அப்படி நமக்கு இடம் இருக்காது பார்த்தீங்களா? அப்போ அதற்கு பின்னாடி எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்தில் வீடியோவில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, 3 லட்சம் பணம் எனக்கு இப்போ தேவைப்படுது அவசரமாக. அப்போ 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். அதை முடிச்சதுக்கப்புறமேட்டு பிரியாணி இலைக்கு பின்னாடி 1111 இன்னைக்கான பவர்ஃபுல்லான போர்ட்டல், அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தோடைய பிகினிங்ஸ், எல்லாத்துடைய ஒரு தொடக்கம், புதிய ஒரு தொடக்கம், புதிய ஒரு முயற்சி நம்ம ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அந்த முயற்சிகள்லேருந்து கண்டிப்பாக வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு போர்ட்டல் தான் 1111. அதற்கு கீழே 545 545 இந்த ஒரு ஏஞ்சல் எண்ணானது நமக்கு நிச்சயமாக நம்ம மேனிஃபெஸ்டேஷன் இப்படி நம்பர் எழுதுகிறப்ப நமக்கு இந்த யூனிவர்ஸ் கிட்டேருந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் யூனிவர்ஸ் கிட்டேருந்து நமக்கு வரும்னு அர்த்தம். நீங்கள் இப்போ ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த வேண்டுதலை நமக்கு கிஃப்டாக நமக்கு யூனிவர்ஸ் கிட்டேருந்து ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு எண்கள். அதே மாதிரி 1176 இந்த எண்ணானது நம்முடைய கனவுகள், ஆசைகள், நம்ம என்ன எதிரமோ அதை வந்து நமக்கு நிச்சயம் நடத்தி கொடுக்கக்கூடிய எண்கள். அதாவது நம்முடைய விஷஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு எண்கள். அதனால இது மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ, எந்த விஷயத்துக்காக நீங்கள் நினச்சி யூனிவர்ஸ் கிட்ட இன்றைக்கி கேட்குறீங்களோ, அப்போ இது மாதிரி நீங்கள் பேப்பராக இருக்கட்டும், பிரியாணி இலையாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு எப்பயும் போல் நம்ம thank you universe, யூனிவர்ஸ்க்கு ஒரு thanks சொல்லிவிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் மனசில் வச்சு பாசிட்டிவாக வேண்டிட்டு அதற்கு கீழே 1111, அதாவது 1111 எழுதிட்டு இந்த ரெண்டு ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் நம்பர்ஸையும் நீங்கள் கூட சேர்த்து எழுதி பாருங்கள். அதாவது ஒரு 100% ஒர்க் அவுட் ஆகுனா இது இன்ஃபினிட்டி டைம்ஸ் இமீடியட்டான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் எண்கள் தான். அதனால் இந்த சீக்ரெட் நம்பர்ஸை இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய இந்த 59 நிமிஷம் சரியாக பயன்படுத்தி நீங்கள் எழுதி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.
இந்த பிரியாணி இலையை நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா நம்ம நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நம்ம இந்த பதிவுக்காக கொடுத்துருக்கோம். அப்படி ஒரு பேப்பர்லையாக இருக்கட்டும், இது மாதிரி பிரியாணி இலைகள் நம்ம என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு உங்களுடைய பில்லோக்கு அடியில் நம்ம நீங்கள் எந்த இதில் படுக்கிறீங்களோ அந்த பில்லோக்கு அடியில் இந்த சின்னதான பேப்பரையோ பிரியாணி இலையோ வச்சுருங்க. கரெக்டாக 11 நாட்கள் உங்கள் பில்லோக்கு அடியிலே இருக்கட்டும். அப்போ நம்ம இருக்கிறப்ப என்ன நினைப்போம், டெய்லி மனசுக்குள்ளே இந்த ஒரு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இந்த ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் கண்டிப்பாக நமக்கு நடத்தி கொடுத்துரும். அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளே அந்த ஆறாவானது நமக்கு சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு எண்ணங்களே நமக்கு சீக்கிரமாக செயலாக்கம் தொடங்கும். 11 நாட்களுக்கு அப்புறமேட்டு கரெக்டாக 22ஆம் தேதி நமக்கு கரெக்டாக சனிக்கிழமை வருது. 22ஆம் தேதி காலையிலையோ மாலையிலையோ உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ இந்த பிரியாணி இலை இல்லாட்டி பேப்பரை நீங்கள் சின்னதாக ஒரு கேண்டில் இல்லாட்டி நம்ம ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்கள் அதை எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடி இல்லாட்டி பால்கனியில் வச்சு அப்படி ஊதி விட்டலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இந்த மாதிரி இந்த டெக்னிக்கானது நீங்கள் உங்களுடைய விஷயத்தை நம்முடைய அந்த எண்ணங்களை வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு நம்ம வந்து மெசேஜ் பண்ணிட்டோன்னு அர்த்தம். இப்படி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய விஷயத்தை வந்து இந்த பிரபஞ்சம் நிச்சயம் நடத்தியே தீருங்க. அதனால் இவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த மேனிஃபெஸ்டேஷன் இந்த ஒரு டேயில் இந்த 2 சீக்ரெட் எண்களை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம செஞ்சோன்னா இமீடியட்டான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு முயற்சி என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயத்துக்கான ஒரு ஆரம்பம் இந்த ஒரு 11 நாட்களிலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் நமக்கு காமிச்சு கொடுத்து அந்த ஒரு ஹெல்ப்பை வந்து நமக்கு தேடி வந்து கொடுத்துரும். அதனால் சக்தி வாய்ந்த இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ராத்திரி வந்திருக்கக்கூடிய 59 நிமிஷத்தை யாருமே தவற விடாதீங்க. நிச்சயம் சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையிலையுமே வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் 1111 thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு பதிவிடுங்க. பிரபஞ்சம் உங்கள் கூட என்றைக்குமே நமக்கு துணையாக நிற்குங்க. நம்முடைய இந்த பதிவானது கொஞ்சம் அவசர பதிவாக போயிடுச்சு. அதனால் கூடுமான வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி அவங்களும் இந்த சீக்ரெட் எண்களை நிச்சயமாக யூஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னுக்கு வரட்டும். அதனால் இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் தொடர்ந்து எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.